இந்த Dress போட்டு அவளை என்ன பண்றேன் பாரு.
ஓகே மச்சி, உன் ட்ரெஸ் எல்லாம் ஓகே. இப்போ உன் வாய்ஸ்க்கு நீ என்ன பண்ணுவ?
அடச்சி கொண்டாடா, நான் சமாளிக்கிறேன். கவனி வா.
இந்த படத்தை பாத்தியா எவ்வளவு அழகா இருக்கு. அம்மாடி.
ஏய் ராதா வந்திருக்காடி.
இப்ப பாரு அவளை எப்படி பாடுறேன்னு.
Hi hi.
என்னடி வாட்ச்மேன் மாமா கூட வந்திருக்காரு.
ம் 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 பத்திரமா போறேன்.
பத்திரமா போ, பார்த்து போ. Bye bye bye.
என்னடி வாட்ச்மேன் மாமா பத்து பாய் சொல்லிட்டு போறாரு.
அக்கறை பார்த்தா அவரே உன்னை கல்யாணம் பண்ணிக்க இருக்கேன். இப்பவே ஒரு சைடு அவருக்கு பல்லு போயிடுச்சு. அப்படி கேட்டாருன்னா இன்னொரு சைடையும் தட்டி விட்டுருவேன்.
Hello girl, will you do me a small favor? N voice பார்த்து பயப்படாதீங்க, நான் பர்தா தூக்க முடியாது, நானும் பொண்ணு தான். சிஸ்டர் ஜானே ஜான் கண்டுட எங்க இருக்குது?
ஜஸ்ட் பக்கத்துல தான்.
ஐயோ, அவ்வளவு தூரம் நடந்து போகணுமா? மெட்ராஸ்ல ரோட்ல நடந்து போனா பொம்பளைங்க அடிச்சிருவாங்கன்னு சொல்லி எதோ அடிக்கிறாங்க, கூட பர்சு சேர்த்து அடிச்சிட்டாங்க.
எதை அடிச்சிட்டு போவாங்க?
என் கையில சூட் கேஸ் இருக்குது. பொம்பளை பொம்பளை ஹெல்ப் பண்ண கூடாது சொல்லுங்கம்மா
போடி.
ப்ளீஸ்.
பாவண்டி, நான் போயிட்டு உடனே வந்துடுறேன். நீ அட்டெண்டன்ஸ் போட்டு வை.
You got nice sense, bye bye.
வந்துட்டேன்.
You are so sweet. வீட்டுக்கு வருது,
ம்,
நீ அங்கேயே உட்காந்துரு.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
So sweet.
Hello inspector sir. Hello. அன்னைக்கு ஒரு பொண்ணு என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லி என்ன துரத்திட்டு வந்தீங்கல்ல?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அந்த பொண்ணு காலேஜ்ல தானே படிக்கிறா?
ஆமா,
அதுக்கு என்ன இப்போ? அதே பொண்ணு கடத்தல் பொருளை வச்சுக்கிட்டு ரோட்ல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு என்ன போவா? என்ன உளறீங்க?
ம், ஹாய்,
மேடம். ஹாய், யாருக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒருத்தருக்கு பிரீஃப் கேஸ் கொடுக்கணும்.
பிரீஃப் கேஸ்ல என்ன இருக்கு?
ம், அணுகுண்டு. உங்களுக்கு என்ன?
அணு குண்டா கொண்டாங்க எப்படி? I am inspector Paramu on duty. College ஸ்டூடெண்ட்ங்கிற பேர்ல ஃப்ராட் பண்ணி கடத்தல் வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க.
What you mean?
மீனாவது கருவாடாவது பாருங்க. What is feeding பாட்டிலா லிக்கர் பாட்டில்?
My God
ஏன் கடவுளுக்கு இதுல பங்குண்டா?
இன்ஸ்பெக்டர், இது என்னுடைய இல்ல. அந்த பேகம் அந்த பேகம் என்கிட்ட கொடுத்துட்டு போயிடுச்சு.
எந்த பேகம்? பேகம் பேகம் எல்லாம் அக்பர் காலத்தோட போச்சு. You are under arrest. என்ன ராஜா நீயே?
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் அப்படி வாங்கினேன். சாரி இன்ஸ்பெக்டர் சார், தெரியாம சொல்லிட்டேன். அந்த பொண்ணுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விளையாட்டு விளையாடினேன்.
அப்படின்னா
இந்த சூட் கேஸ்ல இருக்கிறது ஃபாரின் விஸ்கி இல்ல, கேம்புக்குள்ள கோல்ட் ஸ்பாட் நான் தான் ஊத்தி வச்சேன். மன்னிச்சிருங்க சார்.
என்ன ராஜா அது எதில் விளையாடுறதுன்னு கிடையாதா? படிச்ச புள்ளையா இருக்க. சரி சரி போ.
சார், சூட் கேஸ் எந்த?
வா பரப்பு. என்னடா யூனிஃபார்ம் எல்லாம் வந்திருக்க? லீவா?
Long leave.
ஊருக்கு போறியா?
ஆமா, மேலூருக்கு போற.
அங்க யாரா இருக்கா?
எனக்கு முன்னாடி போனவங்க இல்ல.
என்னடா சொல்ற?
தியாகு, தியாகு, என்ன திருப்பத்தூருக்கு போஸ்ட் பண்ணிருக்காங்கடா.
என்னடா?
நக்சலைட் வேட்டையில உயிரை கொடுத்து வேலை செய்யணுமா? உயிரை கொடுத்து. தியாகு, கடைசி கடைசியா சொல்லிட்டு போறேன். அம்மா இல்ல
இருக்காங்க.
நான் வர்றேன்டா.
திருப்பத்தூர் போற இன்ஸ்பெக்டர்லாம் செத்தா போறான். நல்ல இன்ஸ்பெக்டர் இவன்.
எப்ப போலீஸ்கார ஜென்மம் எடுத்தமோ முதல் பால் குடிக்கிற போதே முடிவு பாலும் ரெடி ஆயிடுச்சு.
அப்படிலாம் சொல்லாத.
உங்களுக்கு என்ன, நீங்க டாக்டர்,
படிச்சது தப்புங்கறியா?
மத்தவங்க உயிர் உங்க கையில் இருக்கிறங்கிறதுனால உங்க உயிரை யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா எங்க தொழில் அப்படி இல்லையே. டி பின்னு பேர் கொடுத்திருக்கானே, ஏன்?
தமிழ்நாடு போலீஸ்
கிடையாது. டி பின்னா
என்னப்பா
திடீர்னு போறவன்.
அப்ப போறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டியா?
நான் வர்றேன்.
போறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டிய, போய.
கடைசி கடைசியா உங்ககிட்ட சொல்லிட்டு போறேன் டாக்டர். Bye
bye. நல்லா ஆளப்பா இவன். வணக்கம். அடிக்கிறாங்க யாரும்?
அடிகள் வாங்கி வாங்கி அடிகளார் ஆயிட்டேன். சர்க்கார் ஆஸ்பத்திரியில ஊட்டி குளிருக்கு ஸ்வெட்டர் போட்ட மாதிரி போட்டு விட்டுருக்காங்க. பேண்டேஜ்
அது நம்ம பரமு திருப்பத்தூர் எப்படி?
திரும்புற பக்கமெல்லாம் இப்படித்தான்.
யார் யா கண்ணாமதான் திரும்ப சொன்னாங்க. இப்ப என்ன செய்யணுங்கிற?
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல படுத்து பாதி ரத்தம் போச்சு. இதுல மூட்டை பூச்சிக்கு வேற நல்ல தர்மம் பண்ண முடியுமா?
இப்ப நான் என்ன செய்யணும்?
கட் கட்டவுத்தோடணும்.
முதல்ல என் கன்சல்டிங் ரூம்ல போய் உட்காரு, வேண்டிய ஏற்பாடு பண்றேன். முக்காடு எடுத்துட்டு போ, பழகி போச்சு.
ஐயோ, ஆ ஆ கேட்க கேட்க மாட்டேன்.
என்ன பார்த்து ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு உன்னை ஸ்டேஷனுக்கு புடிச்சிட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டி பெண்டெடுத்து
ஆ ஐயோ டிரைவர்.
ஒரு புது மாதிரியா கேச பிடிக்கலான்னு வேஷ்டியும் ஜிப்பாவும் போட்டுக்கிட்டு நின்னா மாமா பையன் ஆக்கிட்டானுங்க. இனி பிச்சைக்காரனா தான் போய் கேச பிடிக்கணும். ஆமா. சம்போ மகாதேவா.
சாமிக்கு எந்த ஊரு?
சாமிக்கு இடமேது மடமேது?
தெருவெல்லாம் அலைவீங்களா?
அலைவோம்.
கோடம்பாக்கம் சந்துக்கு
எங்கும் செல்வோம், நிற்போம், கேட்போம்.
நின்னு என்ன கேட்போம்?
பிச்சை கேட்போம், வாங்குவோம்,
போட்டால் போடாவிட்டால்
ஏங்குவோம்.
கிழவி வந்து போட்டால்
வணங்குவோம்,
குமரி போட்டால்,
வாழ்த்துவோம்,
குழந்தை போட்டால்,
தூக்குவோம்,
தூக்கி
தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுவோம், பாடுவோம், ஓடுவோம்.
அட பாவி, என் அஞ்சு வயசு குழந்தை தூக்கிட்டு போய் ஆடுவோம் பாடுவோம் ஓடுவோம். டேய் போலீஸ்,
ஏய், நானே போலீஸியா?
ஐயோ டேய் போலீஸ், ஐயோ பவுனு
ஏய், துண்டு துண்டு துண்டு.
நைனா பவுன் இருக்குது நைனா.
பவுனு இருக்குதா? பவுனு குழந்தை எங்கடா இருந்தது?
சமையல் கட்டில இருந்தது நைனா.
தமிழ் கேட்டலையாப்பா. நாயா அழுவுற குழந்தை தான் கடிச்சு போச்சே. ஏம்மா பொறுக்கி தெருவெல்லாம் அலையிற மிச்சம் மீதி ஏதாவது வச்சிருக்க. ஐயோ பரதேசி ஒருத்தனை தோர்த்து தோர்த்தனு தோர்த்தனை எங்க போய் நிக்கிறானோ.
அங்கிள், என்ன டுவைட் இது?
நெஞ்சத்தை கிள்ளாதே ராதா.
Shut up.
ஏன் நீ பாட போறியா?
உன் மாதிரி பொறுக்கி கூட யார் பாட போறா?
வேற யாராவது பொறுக்கி பாத்திருக்கியா?
You damn it, I will teach you a lesson.
Thank you teacher.
Hi hi
Hello inspector.
hi, I am inspector Paramu. What can I do for you?
ஒரு பொறுக்கி பையன் என் மருமக பண்ண சைக்கிள்ல துரத்திக்கிட்டு வரான்.
படிக்கிறது மெடிக்கல் காலேஜ்ல, சுத்துறது பொம்பளைங்க பின்னால. அவனுக்கு இதே வேலை சார்.
வெறுமனே துரத்திட்டு வரா?
இல்ல இல்ல, பேண்ட் ஷர்ட்லாம் போட்டிருக்கான்.
ஐ சே. எங்க அவ?
அதோ.
I will see. ஏய் நில்லுடா. ஏய்
வாமா கண்ணு தண்ணி காமிக்கிறேன், வா வா.
நில்லுடா டேய். ஐ பிடிச்சிட்டனே.
இன்னும் நாலு கூட வாங்கணும், உங்க அப்பனாலே முடியாது.
சீ, விட்டுட்டனே. சீ, வீல் இல்லாம ஓட்டிருக்கலாம் பாரு.
அப்பா தப்பிச்சேன்.
பீச்ல ஓடி இருப்ப, வீட்டுல என்ன ஓட்டம்? நிலைமை என்னடா நிலைமை?
உணர்ச்சின ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்.
சிரிச்சா பெற்றோம். பாலை குடி வா.
நீயே ஊட்டி விடுமா?
பச்சை குழந்தை மாதிரி இந்த குடி, குடிக்காம குடி.
நாளைக்கு ஒரு ஃபீடிங் பாட்டில் வாங்கி கொடுத்துட்டா இன்னும் சௌகரியமா இருக்கும்.
அதை விட கறவைக்கு முன்னால பசுமாட்டுக்கிட்ட இவனையே விட்டுடலாம், கண்ணு குட்டியே வேண்டாம்.
அட வா பரம. என்ன எவ்வளவு தூரம்? அம்மா பரம காஃபி கொண்டா. டேய் டேய், என்னடா பாக்குற?
ஓடுற தம்பி கூட பிறந்தவனா?
ஏன் தம்பி இல்ல, அஞ்சு வருஷம் தள்ளி பிறந்தவன். இது வரைக்கும் நீ அவனை பார்த்தது இல்ல?
பார்த்தேன், பார்த்துட்டேன், இனி பார்க்க மாட்டேன்.
ராஜா, பரம்பு தெரியாது? இன்ஸ்பெக்டர் பரம்பு தெரியாது? என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுடா.
பார்த்தேன், பார்த்துட்டேன், இனி
சத்தியமா பார்க்க மாட்டேன். ஒண்ணுங்க பரமு, ராஜா பெரிய சைக்கிளிஸ்ட். ஸ்டேட்ல வந்தாண்டா ஃபர்ஸ்ட். பிராக்டிஸ்க்காக டெய்லி பீச்ல சைக்கிள் ஓட்டுவான்.
ஓட்டுறான், பிரமாதமா ஓட்டுறான், அங்கங்க ஒதுக்குறான் பாரு. ஏய், இந்த வயசுல நமக்கு அதெல்லாம் முடியாதுடா.
இந்தாப்பா காஃபி சார்.
Coffee sir, thank you.
என்னப்பா இது, எங்கேயோ பாத்துக்கிட்டே காஃபியை மடக்குன்னு குடிச்சிட்ட. காஃபில சர்க்கரை இல்லையா?
No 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 no, இது இது
எதிர என் தங்கச்சி கீதாரா?
உன் தங்கச்சியா? டேய், அடிக்கடி வர வேண்டிய இடத்துக்கு இவ்வளவு நாள் வராம நான் என் லைஃபையே வேஸ்ட் பண்ணிட்டேன்டா. ஏமா கண்ணா, என்ன படிக்கிற?
B A final year.
College தானே?
B A high ஸ்கூல்ல கிடையாது.
நல்லா ஜோக் அடிக்கிற. கீதா, நீ என்ன பண்ற?
எல்லாரும் வாங்க, நான் டிஃபன் கடையை பார்க்கணும்.
அடடே, எனக்கும் ஹோட்டலுக்கு நேரம் ஆச்சு. நான் வரட்டா?
ஏண்டா உனக்கு வீடு இல்ல?
வைஃப் இருந்தா தானே வீடு, வைஃப் இல்லையா கல்யாணம் ஆனா தானே வைஃப்.
கல்யாணம் ஆகலையா?
யாரும் கழுத்து நீட்டினா தானே கல்யாணம். யாரும் கழுத்து நீட்டலையா? நீட்டலையே. டேய், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு பொண்ணா நான் பார்த்து எனக்கு இவ லாயக்கு இல்ல, எனக்கு இவ லாயக்கு இல்லைன்னு நான் தள்ளிக்கிட்டு வந்தேன். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு என்ன பார்த்து எனக்கு இவ லாயக்கு இல்ல, எனக்கு இவ லாயக்கு இல்ல. கிளம்புங்கோ.